வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Time travel, இது மேலே எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் டைம் டிராவல்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்ட ஒரு நபர் ஒரு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காப்புலங்க. பகீரை கிளப்புற மாதிரி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். time travel, கால பயணம்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் சாத்தியப்படுத்தலைங்க. எந்த ஒரு ஆய்வாளரும் இதுதான்ப்பா டைம் மிஷின், இப்படிதான்ப்பா ஒரு காலத்துலேருந்து இன்னொரு காலத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதாரத்தோடு நிரூபிக்கவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு கான்செப்ட் தான் இந்த கால பயணம். இதை பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. ஹாலிவுட்ல ஆரம்பித்து நம்ம கோலிவுட் வரைக்குமே அவ்வளோ படங்கள் வந்திருக்கு. அதில் பெரும்பாலான படங்கள் ஹிட்டும் அடிச்சிருக்கு. இது போல் கடந்த காலத்துக்கு நம்மளால் போக முடியும், எதிர்காலத்துக்கு நம்மளால் போக முடியும், நாம் நினைக்கிற காலத்துக்கு போயிட்டு ஒரு விஷயத்த மாற்றிட்டா அதை நம்ம ஃப்யூச்சர்லேயே மாற்ற முடியும், இப்படி பல விஷயங்களை அந்த ஒரு கான்செப்டுக்குள்ள சப் கான்செப்டாக நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி படங்களை எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திரையில மட்டும்தான் இதை பார்க்க முடியுதே தவிர நிஜ உலகில் இப்போ வரைக்கும் டைம் டிராவலுக்கான ஒரு இயந்திரம்ன்றது கண்டுபிடிக்கப்படலை, முழுமையாக கண்டுபிடிக்கப்படலை. இதுவே நமக்கு தெரிஞ்ச விஷயம் கண்டுபிடிக்கப்படலை அப்படின்றது ஹிடன் லேயரில் எது ஒளிஞ்சிருக்கோ அது மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன். It's up to you, நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இந்த கான்டென்ட்ல பார்த்தீங்கன்னா time travel அப்படின்றது உண்மைன்னு நான் பொத்தாம் பொதுவாக சொல்ல போகிறதும் கிடையாது, அது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் இந்த ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு ஒரு சிலர் பண்ணுற அளப்பறைகள் இருக்கு பாருங்க. திடீர்னு ஒருத்தர் தோன்றாரு, நான் இது போல் நூறு வருஷங்கள் ஃபியூச்சர்லேருந்து நான் இங்கே வந்திருக்கேன், ரெண்டாயிரத்து நூறுலேருந்து வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து நான் வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நான் இங்கே வந்திருக்கேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு சிலர் தங்களை தானே டைம் டிராவலர்ஸ்னு கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சிலர் கிளைம் பண்ணி அதுல வெகு சிலர் ஃபேம் ஆயிடுறாங்களா? இதை பார்த்துட்டு இந்த பப்ளிசிட்டி நல்லா இருக்கு அப்படின்ட்டு இன்னும் சில பேர் கிளம்பிடுறாங்க. நானும் time traveler தான், நான் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல வர்றவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வந்துட்டே இருக்கு. முன்னாடிலாம் இன்டர்நெட்டோட வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இன்டர்நெட் அசுரவேக வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் டிஜிட்டல் இயரா. ஸோ இதனாலேயே உக்காந்த இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு சிலர் போடுற போஸ்ட்டை பல பேரும் நம்புறவங்க இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதில் எது உண்மை எது பொய்ன்னு பிரித்து பார்க்கறது தான் பெரிய தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குங்க. ஒரு லிஸ்ட்டு போட பாருங்க. முதல்ல நான் இந்த வருஷத்துலேருந்து வந்திருக்கேன், அந்த வருஷத்துல வந்திருக்கேன், அது இதுன்னு தன்னைத்தானே டைம் ட்ராவல்னு கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னு. அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான பர்சனுங்க, மிஸ்டீரியஸ் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு. அதாவது இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் அப்பேற்பட்ட அக்கௌண்ட்ல இருந்து ஒரு பேர் மட்டும் சமீபத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருந்துச்சு, ஏனோ அலரிக் அப்படின்னு சொல்லிட்டு.
இவர் தன்னைத்தானே த ரேடியன் time traveler அப்படின்னு குறிப்பிட்டுக்கிறாருங்க. அதாவது கால பயணம் இருக்குல்ல, அதை செஞ்ச நபரா தன்னைத்தானே சொல்றாரு. ஃபியூச்சர்ல இருந்து it means ரெண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஓராவது வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்து இருபத்தி மூன்றாவது வருஷத்துல இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே இந்த வருஷத்துக்கு வந்திருக்காராம். இப்படிதான் தன்னை அவர் சொல்லிக்கிறாரு. இந்த ஏனா அலரிக் இப்போ ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருக்காருங்க. இது முழுக்க முழுக்க பொய்ன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதை நினைச்சு பயப்படுறவங்க எண்ணிக்கை அதிகமா இருக்கு. ஐயோ இதெல்லாம் நடக்குமா, அப்படி நடக்குமா, எப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு. குறிப்பா அமெரிக்கால வசிச்சுக்கிட்டு இருக்கவங்க, ஏன்னா சொல்லியிருக்க விஷயங்கள் அப்படி, அது என்னென்னன்றதை போக போக நான் சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஏனோ அலரிக் ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்துருக்காருங்க தன்னை பத்தி. என்ன ஃபேக் டிடி, அதாவது பொய்யான time traveler அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க, எனக்கு தெரியும். ஆனா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாமே நடந்திருக்கு. அப்படி இருந்தும் என்ன சில பேர் இப்ப இருக்க நம்ப மாட்டீங்க. என்னோட முந்தைய கணிப்புகள்னு பார்த்தா ஏலியன்ஸ் பூமிக்கு வரும்னு கணிச்சிருந்தேன், வந்துருச்சு. பூமியை போலவே இன்னொரு கிரகம் கண்டுபிடிக்க போறோம்னு சொல்லியிருந்தேன், கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் என்ன பல பேரை ஒத்துக்கலான்ற மாதிரி தான் தன்னோட ஆதங்கத்தை தன்னையே அறியாம வெளிப்படுத்துற மாதிரி அவரோட இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. இதுல அந்த பூமி போல ஒரு கிரகம் இருக்கு இருக்குன்றது நாம் இப்போ வரைக்கும் பார்க்கல, பல நாட்களா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இருக்கிறது நம்ம ஒரு கிரகம் மட்டும் இல்லை, கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்குன்ற கணிப்பு தான் ஆய்வாளர்கள் மத்தியில இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பூமியை மாதிரி ஒரு கிரகம் கண்டுபிடிக்கிறோன்ற ஒரு செய்தி வெளியாக வருது. வாரத்துக்கு ஒண்ணு மாதத்துக்கு ஒண்ணு வெளியே வந்துகிட்டு தான் இருக்கு. இதே ஏதோ நம்ம இவர் சொன்னதால் தான் நடந்துச்சு சொல்லி கனெக்ட் பண்ணிக்க முடியாது. ஒண்ணு, ஏலியன்ஸ் பூமிக்கு வந்தாச்சு நடந்துருச்சுன்னு இவர் கிளைம் பண்ணிருக்காருல, இப்ப வரைக்கும் அந்த ஏலியன்ஸ் பூமிக்கு வந்த விஷயம்னு சொல்லிட்டு எந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற அமைப்பும் சொல்லலை. சின்ன சின்ன அமைப்புகள் கிளைம் பண்ணலாம், இங்க நாங்க யூஎஃப்ஓ சைட்டிங் பார்த்தோம், இங்க ஏலியன்ஸ் நடமாட்டம் பார்த்தோம், அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா அங்கீகாரம் பெற்ற அமைப்புகள் சொன்னாதான் நாம முழுமையான நம்பகத்தன்மை நிலைப்பாட்டுக்கு வர முடியும். இப்ப வரைக்கும் அது போல அமைப்புகள் சொல்லலை. இருந்தாலும் இந்த ஏனோ ஆல்ரிக் இருக்கார்ல, இவரை நம்புறவங்க உலகம் முழுக்கவே இருக்கதான் செய்றாங்க. என்னன்னா இந்த வருஷத்துல மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும்னு இந்த ஏனோ ஆல்ரிக் இப்ப ப்ரெடிக்ட் பண்ணிருக்காப்ல. இதை ப்ரெடிக்ஷன் சொல்றதா இல்ல ஃபியூச்சர்ல நடந்ததெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்க உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்றதா, it's up to you மக்களே. ஏன்னா அவர் மென்ஷன் பண்றது ரெண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஓராவது வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற பர்சனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சில மாதங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்ட்டு எப்படி கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க முடியும்? புரியல. இதை தாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். இது போல டீம் தனியா கிளம்பி வந்துகிட்டே இருக்கு. சரி, இதையே மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்க முடிவு பண்ணிக்கலாம் எதை நம்பலாம் நம்ப வேணாம்னு சொல்லிட்டு. இவர் சொல்லியிருக்க எந்த விஷயத்தை பத்தி இப்போ ஓப்பன் பண்றேன். இந்த மே மாசம் அண்ட் ஜூன் மாசம், இந்த ரெண்டே மாதங்கள் இருக்குல்ல, இப்ப நடப்பு மாதமான மே, அடுத்த மாதமான ஜூன், இதுல ஐந்து தேதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேதிகள்னு சொல்றாப்புல. இந்த ஐந்து தேதிகள்ல நான் சொல்றதெல்லாம் நடக்கும், நீங்க வேணா உலக மக்கள் வெயிட் பண்ணி பாருங்க. அப்படியே நடக்கலைன்னா நீங்க என்ன ஃபேக்கான time traveler அப்படின்னு தாராளமா முத்திரை குத்தலான்னு இப்போ ஒரு சவாலை விடுத்திருக்காரு.
அதில் அவர் சொல்கிற மொதல் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் பதினஞ்சாம் தேதி. இந்த நாளில் அமெரிக்காவோட வெஸ்ட் கோஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் உயரத்துக்கு சுனாமி பேரலை எழுன்னு சொல்கிறாருங்க. பைபிளில் தன்னை ப்ரூவ் பண்ணுறேன்ட்டு பயமுறுத்தி வச்சிருக்கு. குறிப்பாக இந்த சான் பிரான்சிஸ்கோ பகுதி இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க கடல் நீரால சூழும் ஆழி பேரலை ஒட்டுமொத்தமாக சூழ்ந்து நிற்கும்னு சொல்லியிருக்காரு. இதனால கோடிக்கணக்கான செலவு சேதங்கள் சார்ந்து ஏற்படணும், ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலி போகணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது தேதி பார்த்தீங்கன்னா மே முப்பதாம் தேதி. இந்த நாளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூஎஃப்ஓஸ், அதாவது அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்னு அர்த்தம் யூஎஃப்ஓனா. It means வானத்தில் ஏதோ பறக்குது, ஆனால் அது என்னென்னு அடையாளமே தெரிலப்பா. இப்படி நம்ம எதை சொன்னாலும் அதை யூஎஃப்ஓ கீழே தான் வகைப்படுத்துவோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹெலிகாப்டர் தெரியும், அதோட ஷேப்பு, போர் விமானங்கள் தெரியும், பயணிகள் விமானம் தெரியும், சரக்கு விமானம் தெரியும், இதை தாண்டி பலூன்ஸ் எதனா பறந்துச்சுன்னா தெரியும். இதெல்லாம் தாண்டி நாம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஷேப்பில் ஏதோ ஒன்று வானத்தில் பறந்துச்சுனாலே அதை யூஎஃப்ஓ அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்னு அந்த கேட்டகரி கீழே கொண்டு வந்துருவோம். இந்த ஏலியன்ஸ் சம்மந்தமான ரிசர்ச்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களும் பொதுவாக பயன்படுத்துறது இதே யூஎஃப்ஓ தான். இதுவே இந்த விண்வெளி ஆய்வாளர்கள் இந்த விண்வெளி நோக்கி பயணத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வானத்துல இது போல வித்தியாசமா அவங்க இதுக்கு முன்னாடி பார்க்காத அளவுல ஏதாவது ஒன்று சுற்றி வந்துட்டு இருந்தா அதை சாண்டா, போகி இது போலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா யூஎஃப்ஓன்றதும் ஒரு கோட் நேம் தான் இந்த சாண்டா போகி மாதிரி. இதை மைண்ட்ல வச்சுங்க, அப்பதான் இந்த விஷயம் உங்களுக்கு புரியும். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூஎஃப்ஓஸை நாம மனுஷங்க பார்ப்போம்னு சொல்றாப்புல. எப்போ? மே முப்பதாம் தேதி. பூமியை தாக்கிறதுக்காக வேறு கிரகத்துல இருந்து இந்த யூஎஃப்ஓஸ்லாம் பூமிக்கு வரும்னு சொல்றாப்புல. மூன்றாவது நாள் இந்த பிக் பாஸ்ல இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, ஜூன் பன்னெண்டாம் தேதி. மே முடிஞ்சு ஜூனுக்கு போயிட்டாப்புல. இந்த சான் ஆண்ட்ரீஸ் கலிஃபோர்னியால ஒன்பது புள்ளி ஐந்து ரிக்டர் அளவுக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படும்னு சொல்லியிருக்காப்புல. இந்த நிலநடுக்கத்தின் காரணமா ஐந்து மைல் ஆழத்திலையும் ஒரு மைல் அகலத்திலையும் ஒரு பெரிய அகழி மாதிரி ஒரு குழி ஒன்று பெருசா உருவாகுமா. அந்த குழியில இருந்து இந்த பூமியில அழிஞ்சு போனதா கருதப்படுற ஒரு சில உயிரினங்கள் இருக்குல்ல, உதாரணத்துக்கு டைனோசர்ஸ் கூட எடுத்துக்கோங்களேன். இது மாதிரி அழிந்து போன உயிரினங்கள்லாம் திரும்ப மனுஷகுலம் பார்க்க நேரிடும்னு ஒரு பெரிய உருட்டு மாதிரி தான் எனக்கு தெரியுது. என்ன என்னன்னு புரியல, மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல இது. ஸோ இது போல அழிந்து போன உயிரினங்கள்லாம் அதுல இருந்து வெளிப்படுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாப்புல. இதுல ஸ்பெசிஃபை பண்றாரு ஒரு உயிரினத்தை. இந்த பாம்புகளை நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இதுலயே டைட்டனோபோவா அப்படின்ற ஒரு வகை பாம்பு இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த டைட்டனோபோவா வாழ்ந்தது உண்மை, இந்த பூமியில வாழ்ந்தது உண்மை. இதுக்கான எச்சங்கள் தடயங்கள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு டைனோசர் பாம்பா இருந்தா எப்படி இருக்கவங்க அளவுல அப்பேற்பட்டது தான் இந்த டைட்டனோபான்ற ஒரு வகை பாம்பு. அது அழிந்து போன இனமா கருதப்பட்டுட்டு இருக்கிறது இப்போ வரைக்கும். அந்த ஒரு பாம்பு கூட இந்த குழியிலிருந்து வெளிப்படும்னு அந்த பைபிள்ல கணிச்சிருக்கு. எழுபத்தஞ்சு அடி நீளம் அது இருக்கும்ட்டு மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்தா மாதிரியே சொல்லியிருக்காப்புல இதையும். அடுத்ததா நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி. இந்த நாள்ல பன்னெண்டு மனுஷங்களுக்கு அற்புத சக்தி கிடைக்குமாங்க.
சூரியனோட ஆற்றல் இருக்குல்ல, அது மூலமாக தான் அந்த குறிப்பிட்ட பன்னெண்டு மனுஷங்களுக்கும் அந்த சக்தி கிடைக்கும். இந்த சக்திகள் அபரிவிதமானது. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா டெலிபதி, டெலிபோர்டேஷன், இதை கூட அவங்களால பண்ண முடியும் அந்த சக்தியை பயன்படுத்தி. அப்பேற்பட்ட அரிய சக்தி தான் அந்த பன்னெண்டு மனுஷங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு ஒரு பெரிய போர்டு. அஞ்சாவது அந்த இறுதி நாளான ஜூன் எயிட்டீன்த்து, இந்த நாளில் இந்த வார்ம் ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்குள்ள சில மனுஷங்க தவறுதெல்லாம் நுழைஞ்சிடுவாங்களாம். அதுக்கப்புறம் வானத்துல இருந்து ஏழு மனுஷங்க கீழே விழுவாங்களாம். இதை மனித குலம் பார்க்க நேரிடும்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. ஒரு உண்மையோடு பொய்யை கலந்து சொன்னா அதை பார்க்குறவங்கள பெரும்பாலும் நம்ப ஆரம்பிச்சிருவாங்களே. இந்த ஸ்ட்ராட்டஜியை பைபிளில் ஃபாலோ பண்ணதா என்னன்னு தெரியல. ஏன்னா வார்ம் ஹோல்ல உள்ள இழுத்துட்டு வந்து போட்டிருக்கு. வார்ம் ஹோல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது இப்போ வரைக்கும் அறிவியல் ஆய்வாளர்களால மிகப்பெரிய விவாதத்திற்குரிய விஷயமா பார்க்கப்பட்டு இருக்கிறது. இந்த கருந்துளைலாம் இருக்கு பாருங்க, பிளாக் ஹோல்லாம், அதோட பேரண்ட்னு சொல்லலாம். ஆக்சுவலா இதுக்கு இன்னொரு பேரு ஐன்ஸ்டீன் ரோசன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆய்வாளர்கள். இந்த வார்ம் ஹோல் அப்படின்றத ஆய்வாளர்கள் எப்படி வகைப்படுத்துறாங்கன்னா ஃபோர்த் ஸ்பேட்டியல் டைமென்ஷனா இருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சிலரோட கூற்றுப்படி, நான் இது உண்மைன்னு சொல்ல, ஒரு சிலரோட கூற்றுப்படி நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க சமகாலம் இருக்கு, இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, இதே மாதிரி இன்னொரு பிரபஞ்சம் இதே ரியல் டைம்ல செயல்பட்டு இருக்கலாம். இதை பேரலல் யூனிவர்ஸ் அப்படின்னு வகைப்படுத்தலாம். இந்த யூனிவர்ஸ்ல நாம வாழ்ந்துட்டு இருக்க மாதிரியே இன்னொரு யூனிவர்ஸ்ல நம்மளோட கேரக்டர்ஸ் தோற்றம் சில சேஞ்சஸோடு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரே நேரத்துல ரெண்டும் ஃபங்க்ஷன் ஆகும். இதே போலதான் இறப்புக்கு பிறகான வாழ்க்கை இருக்கும், மனுஷனோட ஆன்மா மட்டும் பயணிக்கிற அந்த யூனிவர்ஸ் இருக்கும். அது இதுன்னு பல கதைகள் இருக்கு. இது எல்லாம் தாண்டி டைமென்ஷனை பத்தி சொல்லுவாங்க. இப்ப நாம இந்த டைமென்ஷன்ல பார்த்தா இறந்து போனவங்க கூட பேச முடியாது ஆன்மாக்களோடு. இதுவே நம்ம இன்னொரு டைமென்ஷனுக்கு travel பண்ண முடிஞ்சதுன்னா அந்த ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தியரட்டிக்கலா இருக்கிறது. நான் இதெல்லாம் அடிச்சு உண்மைன்னு சொல்லல மக்களை, தெளிவா சொல்லிடுறேன். ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி கொஞ்சம் அறிவியல் பக்கம் வந்தீங்கன்னா தான் ஆய்வாளர்கள் இதை சொல்றாங்க. ஃபோர்த் ஸ்பேட்டியல் டைமென்ஷனா இந்த வார்ம் ஹோல் இருக்கலாம்ன்றாங்க. இதுல இன்னொரு பெரிய கனெக்ட் என்ன தெரியுமா? இந்த வார்ம் ஹோலை பயன்படுத்தி கால பயணம் கூட ஃபியூச்சர்ல செய்யப்பட வாய்ப்பு இருக்கலாம்னு சில ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்றாங்க. ஆக்சுவலா பிளாக் ஹோல்ன்ற ஒண்ணே இல்லை இல்லைன்னு பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை போட்டோவோட ஆய்வாளர்கள் நிரூபிச்சாங்க, பிளாக் ஹோலோட ஷேப் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே முழுமையா நம்ப ஆரம்பிச்சோம். ஓகே, கருந்துளை அப்படின்ற கான்செப்ட் ஒன்று இருக்கு போல இருக்கு. ஸ்பேஸ் டைமை மட்டும் மேட்ச் பண்ணிட்டா நம்மளால கால பயணத்தை செய்ய முடியுன்ற ஆய்வுல ஆய்வாளர்கள் ஈடுபடுறதுக்கு அந்த போட்டோ ஒரு பெரிய காரணமா இருந்துச்சுங்க. அந்த வகையில தான் இந்த வார்ம் ஹோல் சார்ந்து இவ்வளவு விஷயங்களை ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் ஆழமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த வார்ம் ஹோலை பேஸா வச்சுக்கிட்டு தான் பைபிள்ல ஜூன் பதினெட்டாம் தேதி இது நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கு. டைம் டிராவலர்னு தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கிற அந்த ஒரு ஸ்பெசிபிக் அக்கௌண்ட்ல என்னென்னலாம் சொல்லப்படுச்சு அதையெல்லாம் பொது வெளிக்கு கொண்டு வந்துட்டேன். இதை நம்புறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, நம்பாதவங்க இன்னொரு பக்கம் இருப்பாங்க. பார்க்குற வியூவர்ஸ் அப்படி ரெண்டா பிரிச்சுக்கலாம். இந்த time traveler சம்பந்தமான விஷயங்களை அவங்க சொல்ற விஷயங்கள்னு சொல்லிட்டு எதையும் நம்பாம இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்றது ஏன்பா இது போல வர்ற வர உருட்டுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கே அப்படின்றாங்க.
இதை நம்புற ஒரு சிலர் இருக்காங்க. இது போல time travel தன்னை சொல்லிக்கிட்டாங்கன்னா அவங்களும் அப்படியே பிளைண்டாக நம்புறவங்க, அவங்க சொல்கிற விஷயம் நம்புறவங்க இப்பேற்பட்ட ஆடியன்ஸாக இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, பகிர்வுக்கு நன்றி தோழரே, புரியுதா, thanks for sharing, நாங்கள் உங்களை முழுமையாக நம்புகிறோம், தொடர்ந்து அப்டேட்ஸை கொடுங்க, எப்பப்போ என்னென்ன நடக்கணும் அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு வகைகளில் மக்கள் நீங்கள் எந்த வகையில் ஃபாலோ ஆக விரும்புறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறது எல்லாத்தையும் அப்படியே நம்பிடாதீங்க. ஏன்னா ஒரு சில கண்டுபிடிப்புகள் நாம பள்ளி பாட புத்தகத்துல படிச்ச விஷயத்தையே புரட்டி போடுற மாதிரி அமைஞ்சிட்டு இருக்கோம். அதுதான் அறிவியல். ஒவ்வொரு அறிவியல் முன்னேற்றம் அடைய அடைய கண்டுபிடிப்புகள் புதுசு புதுசா நிகழ்த்தப்பட நிகழ்த்தப்பட நம்மளோட பள்ளி பாடத்திட்டம் வரைக்கும் மாற்றம் ஏற்படும். உதாரணத்துக்கு கிரகங்கள் ஒட்டுமொத்தமா ஒன்பதே ஒன்பது தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்ம தான் இப்ப எக்ஸோ பிளானட்ஸை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம். It means சூரிய குடும்பத்துல இல்லாத வெளியில இருக்கிற கிரகங்களை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய கண்டுபிடிப்புகளும் நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு. புரியுதா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் அறிவியலை பொறுத்த வரைக்கும் மாறுதல்களுக்கு உரியது. இதை மக்கள் மனசுல தெளிவா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த புரளி பரப்புறாங்க பரப்புறாங்கன்றாங்கள, அந்த ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னா, ஏதோ ஒரு செய்தி அவங்களுக்கு வந்துருவாங்க, அது அவங்களுக்கு பகிரை ஏற்படுத்துற மாதிரி இருக்கலாம், சந்தோஷத்தை உச்சகட்ட அளவு கொடுக்குற மாதிரி இருக்கலாம், துக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு உணர்வோட அவங்க கனெக்ட் ஆயிடுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட பதிவை பார்த்துட்டு அந்த உணர்வு கண்ணை மறைக்கிறதுனாலேயே உடனடியாக அதை நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. அது உண்மையா பொய்யா அந்த நியூஸ் எதை பற்றி கேர் பண்ண மாட்டாங்க. அந்த எமோஷனல் கனெக்ட் காரணமாக அமுச்சு விட்டுருவாங்க. இதை பார்க்குற நாலஞ்சு பேர் என்ன பண்ணுவான், இவர் வெளிக்காமிச்ச உணர்வுகளை அவனும் வெளிக்காட்டுவான், அவன் ஒரு நாலஞ்சு பேருக்கு அனுப்புவான். இப்படிதான் வதந்தி பரவும். இதுக்கு தான் சொல்றேன், எதை படிச்சாலும் அதை அப்படியே முழுமையா நம்பாதீங்க. அந்த செய்தியோட நுனியை மட்டும் பார்த்துட்டு போகாம வேறு வரைக்கும் அலசி பார்த்தீங்கன்னா மட்டும் தான் உண்மை புரியும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எல்லாராலையும் நாஸ்ட்ரடாமஸாகவும் எல்லாராலையும் பாபா வாங்காவாகவும் ஆகிட முடியாது. தீர்க்க தரிசிகள் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் ஒரு சிலரை மட்டும் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுல பிரதானமானவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரை இன்ஸ்பிரேஷனாக கொண்டுகிட்டு நிறைய பேர் பண்ற அலப்பறைகள் இருக்கு. அதுக்கு புது பேர் தான் டைம் டிராவலர்ஸா என்னமோன்னு தெரியலங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த time travel சம்பந்தமான ஆய்வுகள் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா எஸ் நடக்குது. அதுல எந்த விதமான ஒளிவு முறை இல்லைங்க, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை time travel மட்டும் சாத்தியமாயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் மனித குலத்துக்கு மாற்றமாக ஏற்படும், யோசிச்சு பார்க்க முடியுதா? ஸோ இதை எப்படியா அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பல நாடுகளில் பல ஆய்வாளர்கள் மூளையை போட்டு திரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரீசர்ச் அப்படின்றது போய்கிட்டு தான் இருக்கு ஒரு பக்கம். ஆனால் இந்த ஆய்வுகள் மட்டும் தான் போயிட்டு இருக்கு, முடிவுன்னு வெளியிடப்படவே இல்லை. அதுக்குள்ளேயே உருட்டுகள் அமோகமாக நடந்துகிட்டு இருக்கு. நாலா சிந்திக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டைம் கேப்சூல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக இந்த டைம் மிஷின் டைம் மிஷின் சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில் வர்றதாங்க இது. இதை பேஸ் பண்ணி ஆய்வு பணி அப்படின்றதும் இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் மனுஷ வாழ்க்கையில அடுத்த நொடி பல ஆச்சரியங்கள் நம்மளுக்காக புதைச்சி வச்சு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த செகண்ட்ல என்ன நடக்கும்னு முதலே தெரிஞ்சுட்டா அவன் மனுஷனே இல்லையே. ஸோ வெயிட் பண்ணலாம், அடுத்த நொடி நம்மளுக்கு என்ன ஆச்சரியத்தை புதைச்சி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. மேபி இப்போ நம்ம உருட்டுகளாக பார்க்கறது கூட பின்னாடி உண்மையாக நடக்கலாம், யாரு கண்டா. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.